கன்சாலியஸ் சிஸ்டர்ஸ் இவங்களை இந்த உலகத்தோட ரொம்ப மோசமான சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எக்கச்சக்கமான பொண்ணுங்களை கடத்திட்டு வந்து ரொம்ப மோசமான முறையில பல தவறுகளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது உண்மையாலுமே ரொம்ப மோசமான ஒரு கேஸ் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏன் அப்படி சொல்றேங்கிறத இந்த வீடியோவோட கடைசி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். Nineteen sixty four January, Mexico. இங்க இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பொண்ணு தலைதெறிக்க ஓடி வராங்க. அவங்களோட ட்ரெஸ் எல்லாமே கிழிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கு. அவங்க பார்க்கறதுக்கு ரொம்பவே டயர்டா இருந்திருக்காங்க. உடம்புல அங்கங்க காயங்களும் இருந்திருக்கு. இவங்க இப்படி பதறி அடிச்சுட்டு ஓடி வரதை பார்த்த உடனே போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சுமா உனக்கு, ஏன் இந்த மாதிரி இருக்க, யாராச்சும் எதனாச்சும் ஒன்று பண்ணாங்களா, யாராச்சும் துரத்திட்டு வராங்களா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த பொண்ணுகிட்ட கேட்டாங்க. அதுக்கு அந்த பொண்ணு பயந்துகிட்டே, சார் என்னோட பேர் வந்துட்டு ஜோஸ்பினா, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி என்ன சில பேர் வந்துட்டு கடத்தி கொண்டு போனாங்க. இப்படி என்ன கடத்தி கொண்டு போனவங்க என்னை போட்டு பயங்கரமா அடிச்சாங்க, கொடுமையெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு இது ஒரு சாதாரணமான கடத்தல் கேஸ் தான், அடிதடி கேஸ் தான் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுதான் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான கிரைமே இருக்கு. அந்த பொண்ணு இவங்களை பார்த்து என்னை வற்புறுத்தி பாலியல் தொழில ஈடுபட வச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது கூடவே நான் இருந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அது ஒரு பெரிய ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல என்ன மாதிரி எக்கச்சக்கமான பொண்ணுங்களை கடத்தி கூட்டிட்டு வந்து இந்த தொழில ஈடுபட வச்சிட்டு இருக்காங்க, அங்க பெரிய அநியாயமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இவங்க அடுத்தடுத்து சொல்றதை கேட்ட போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு இது ஒரு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. இது மட்டும் இல்லாம இவங்க அங்க நடந்த நிறைய விஷயங்களை போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டதுக்கு அப்புறமா போலீஸ் ஆபீசர்ஸ் அந்த இடத்துக்கு போறாங்க. அப்பதான் இருபதாம் நூற்றாண்டுல மெக்சிகோல நடந்த ஒரு பெரிய அண்டர் கிரவுண்ட் கிரைமே வெளில வருது. அந்த இடத்துல நாலு சகோதரிங்க இருக்காங்க. அவங்க சொந்தமா ஒரு ஏரியாவே வச்சிருக்காங்க. அந்த நாலு பேர்த்த எல்லாருமே கன்சாலஸ் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு அதுக்கப்புறமா போலீஸ் ஆபீசர்ஸ் போறாங்க. அங்க நடக்கிற நிறைய அநியாயங்களை பாக்குறாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு தலையை சுத்துற மாதிரி இருந்தது. அப்படி போலீஸ் ஆபீசர் அந்த இடத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தாங்க, அங்க எந்த மாதிரியான அநியாயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது, அதுவும் போக அங்க அவங்களுக்கு தொண்ணூத்தோரு சடலங்களும் கிடைச்சிருக்கு. அந்த சடலங்களுக்கும் இந்த கன்சாலஸ் சிஸ்டர்ஸ்க்கும் என்ன சம்பந்தம், யார் இந்த நாலு பேர், இவங்க ஏன் இவ்வளவு கொடூரமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சாமி. Welcome to this party. இது டுவெண்ட்டிஸோடைய ஸ்டார்டிங். மெக்சிகோல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தான் எல் சாட்டோ. இங்க தான் இந்த கன்சாலிஸ் சிஸ்டர்ஸ் வந்துட்டு பிறந்திருக்காங்க. இவங்க ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பத்துல தான் பிறந்திருக்காங்க. இவங்க மொத்தம் நாலு பேர். ஃபர்ஸ்ட் ஐம்பத்தி ரெண்டு வயசான டெல்பினோ, செகண்ட் நாற்பத்தி எட்டு வயசான டெல் கார்மன், மூணாவது நாற்பத்தி நாலு வயசான லூயிசா, நாலாவது நாற்பது வயசான ஜீசஸ். இந்த டெல்பினா, கார்மன், லூயிசா, ஜீசஸ் இவங்க நாலு பேர் தான் இந்த சிஸ்டர்ஸ். இவங்க அம்மாவோட பேர் வந்துட்டு பெர்னார்டினா. இவங்களுடைய அப்பா பேர் வந்துட்டு இசிட்ரோ. இவர் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ்க்குலாம் வந்துட்டு ஹெல்ப் பண்ணக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்லலாம். இவரும் போலீஸ் மாதிரி தான், ஆனா போலீஸ் இல்ல. இவரு அவரை ஒரு பெரிய போலீஸ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரோட்ல போய் நின்று அங்க வரவங்க போறவங்க எல்லாம் வந்துட்டு திட்டிட்டு இருப்பாராம். அந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்தையுமே பிடிச்சி மிரட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு. சொல்ல போனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய போலீஸ் கூட இதெல்லாம் பண்ணதில்லை. அந்த அளவுக்கு இவர் அங்க இருக்கக்கூடிய மக்களை அதிகாரம் பண்ணியிருக்காரு. இதனாலே அந்த ஊருக்குள்ள இவரை பிடிக்காதவங்க அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பேர் இருந்தாங்க. நிறைய எதிரிகளும் வர ஆரம்பிச்சாங்க. சரி, வெளியே தான் இந்த மாதிரி இருக்கு, வீட்டுக்குள்ளேயாச்சும் நல்லவரா இருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிடையாது. வீட்டுல இருக்கவங்களையும் போட்டு இவர் பயங்கரமா அடிப்பாராம், திட்டுவாராம். வீட்டுக்குள்ள இவரு பயங்கர ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காரு. அந்த நாலு பொண்ணுங்களும் வந்துட்டு மேக்கப் போடக்கூடாது, வெளியில போயிட்டு எந்த ஒரு பையன்கிட்டையும் பேசக்கூடாது, யாரு கூடயும் போயிட்டு விளையாடக்கூடாது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கண்டிஷன்கள்லாம் வந்துட்டு இவர் போட்டு வச்சிருக்காரு. இதை மீறி யாராச்சும் ஒருத்தங்க எதனாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள இவர் பயங்கரமா போயிட்டு திட்டுறது, அடிக்கிறது, ஏன் லாக்கப்புக்கே கூட்டிட்டு வந்து அவங்க நாலு பேர்த்தையும் லாக்கப்புக்குள்ள வச்சு பயங்கரமா போட்டு அடிப்பாராம். இந்த மாதிரி இவர் நிறைய கொடுமைகளை பண்ணியிருக்காரு. வெளியில அவருக்கு என்ன பிரச்சனைனாலும் வீட்டுக்கு வந்து இவங்க நாலு பேர்த்த தான் போட்டு பயங்கரமா அடிப்பாராம். அந்த சமயம் அவங்க வீட்டுல ரொம்பவே வறுமையா இருந்தது. ஏற்கனவே வறுமையில சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டுட்டு இருந்த இவங்க மேற்கொண்டு அவங்க அப்பாவாலையும் பயங்கரமா கஷ்டப்பட்டிருக்காங்க. இதே மாதிரியான சித்திரவதைகளை தான் இவங்க தினம் தினம் அனுபவிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். இந்த ஒரு விஷயம் அந்த நாலு பேர்த்த மனதளவுல ரொம்பவே பாதிச்சிருக்கு. இப்படி போய்கிட்டு இருந்த இந்த நிலைமையில தான் அவங்க அப்பாவுக்கும் அந்த ஊர்ல இருந்த ஒரு நபருக்கும் ஒரு சண்டை வருது. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல இந்த சண்டை வந்துட்டு பெரிய அளவுல போகுது. இந்த கோவத்துல அவங்க அப்பாவுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அவர்கிட்ட இருந்து துப்பாக்கி எடுத்து அவரை பயங்கரமா சுட்டிருக்காரு. அந்த நபர் அதே இடத்துல இறந்து போறாரு. ஏற்கனவே இவருக்கு அந்த ஊருக்குள்ள பாதி பேர்த்துக்கிட்ட சண்டை, நிறைய எதிரிங்க இருக்காங்க. அதுலயும் இந்த விஷயம் நடந்ததுல இருந்து அந்த ஊருக்குள்ள இன்னுமே எதிரிங்க அதிகமாயிட்டாங்க. இந்த சம்பவம் நடக்கிற வரைக்குமே அங்க இருந்த மக்கள் யாருமே இவரை எதிர்த்து எந்த ஒரு கேள்வியுமே கேட்டதில்லை. ஆனா இந்த கொலை நடந்ததுக்கு அப்புறமா சில மக்கள் வந்துட்டு இவரை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது அப்படியே பரவலா மாறி எங்க போனாலும் இவரை பயங்கரமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு நாள் இவர் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல இவங்க யாருமே இவர்கிட்டயே போகாம இருந்தாங்க. ஆனா இந்த சமயம் அவர் போற இடத்தெல்லாம் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதனால மொத முறையா இந்த கன்சாலஸ் சிஸ்டர்ஸோடைய அவங்க அப்பாவுக்கு பயம் வர ஆரம்பிக்குது. இப்ப இவர் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல நம்ம இந்த ஊர்ல இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட உயிருக்கு தான் ஆபத்து, இதனால நம்ம வேற எதனாச்சும் ஒரு ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. இவர் சான் பிரான்சிஸ்கோவுக்கு போறாரு. இந்த சான் பிரான்சிஸ்கோல உஷா அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துக்கு இவரு அவங்களோட ஒய்ஃப் இவங்களோட நாலு பொண்ணுங்களையும் கூட்டிட்டு போறாரு. இப்படி இவங்க இந்த கிராமத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்க இந்த குடும்பத்தோட சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த கிராமத்துல இவங்களோட அப்பாவுக்கு எந்த ஒரு வேலையுமே கிடைக்கல. இதனால சாப்பிட்றதுக்கு என்ன பண்றது, செலவுக்கு என்ன பண்றதுன்னு எதுவுமே தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க. பயங்கரமான வறுமையில் இருந்தாங்க. இந்த கஷ்டத்தோட கஷ்டமா இந்த நாலு பேருமே வளர்ந்துடுறாங்க. இந்த வறுமையிலிருந்து அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க அப்பாவோட அடியிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த நாலு பேருமே வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்க நாலு பேருமே வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வைக்கிறாங்க. அந்த காசை வச்சு இவங்க ஒரு சலூன் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சலூனுக்கு இவங்க ரெஞ்சோ எல் ஏஞ்சல் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி சலூன் அப்படிங்கிறது முடிவெட்டுற கடை கிடையாது, இது ஒரு மது கடை. இப்படிப்பட்ட ஒரு கடை தான் இவங்க ஓபன் பண்ணியிருக்காங்க. அந்த கடை இவங்க ஓபன் பண்ண உடனே இவங்க நினைச்ச மாதிரி நிறைய வருமானம் வருது. இவங்களும் எக்கச்சக்கமா சம்பாதிக்கிறாங்க. நாலு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க. ஆனா இவங்களோட சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்க கிடையாது. அடுத்த கொஞ்சம் மாசத்திலே கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் வந்துட்டு குறைய ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல பெருசா இந்த ஒரு கூட்டமே வர்றதில்லை. இதனால இவங்க மறுபடியும் ஏழ்மைக்கே தள்ளப்படுறாங்க. அந்த கடையை இவங்க மூடுறாங்க. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்த இவங்களுக்கு விபரீதமான ஒரு ஐடியா கிடைக்குது. கொஞ்சம் மாசம் கழிச்சு இவங்க மறுபடியும் அந்த சலூனை ஓபன் பண்றாங்க. ஆனா இந்த டைம் இது வெறும் சலூனா மட்டும் இருக்க கிடையாது. கூடவே இவங்க பிராஸ்டிடியூஷனும் பண்ணிருக்காங்க. சொல்லப்போனா இந்த மாதிரியான தொழில் வந்துட்டு அந்த இடத்துல லீகல் கிடையாது. ஆனா இவங்க யாருக்குமே தெரியாம பண்ணிருக்காங்க. இதுக்காக இவங்க எக்கச்சக்கமான காசை அந்த ஏரியா போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு தந்திருக்காங்க. இப்படி நிறைய காசு வாங்கினதுனால அங்க இருந்த ஆபீசர்ஸ் இந்த விஷயத்தை கண்டுக்காமலே விட்டுறாங்க. இது மட்டும் இல்லாம இவங்க எக்கச்சக்கமான குறுக்கு வழியை கையில எடுத்து தான் இந்த தொழிலையும் இந்த பாரையும் ரன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு கேவலமான விஷயத்தை இவங்க பண்ணதுனால இவங்களுக்கு காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டி இருக்கு. இப்படி இந்த விஷயத்துல நம்மளுக்கு நிறைய காசு கிடைக்குது அப்படின்றது தெரிஞ்ச உடனே இந்த தொழிலை இன்னுமே பெரிய அளவுல பண்ணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதுக்காக இவங்க பல முயற்சியில ஈடுபடுறாங்க. அந்த ஊரை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல இவங்க நிறைய சலூன் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மெக்சிகோ பார்டர்ல கொண்டு போயிட்டு ஒரு சலூனை வச்சிருந்திருக்காங்க. ரொம்பவே தைரியமா. இவங்களுக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்திருக்கு? இவங்க கிட்ட எக்கச்சக்கமான பணம் இருக்கு அப்படின்றதுனால இவங்க எங்கெங்கெல்லாம் சலூன் ஓபன் பண்றாங்களோ அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ், அரசியல்வாதிங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே காசு கட்டி சரி பண்ணிடுறாங்க. இப்படி இவங்க எல்லாருமே பணத்தை வாங்கிக்கிறாங்க. அங்க நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே கண்டுக்காமலே விட்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ஓபன் பண்ண எல்லா சலூன்லயுமே இந்த மோசமான தொழில் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கன்சாலஸ் சிஸ்டர்ஸ் வந்துட்டு மொத மொத ஒரு சலூன் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சலூன்ல உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வர கிடையாது. ஏன்னா இந்த பாலியல் தொழிலுக்கு அங்க இருக்கக்கூடிய பொண்ணுங்களா வந்துட்டு இஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெக்சிகோல அந்த சமயம் நிறைய இடத்துல வறுமை வந்துட்டு ரொம்பவே அதிகமா இருந்தது. அதனால அங்க இருக்கக்கூடிய பல பெண்கள் வந்துட்டு அந்த சமயம் இந்த மாதிரியான தொழில ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. இப்படி அவங்களா விருப்பப்பட்டு வந்ததுனால இந்த சிஸ்டர்ஸ்க்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்தது. எப்ப இவங்க நிறைய இடத்துல சலூன் வைக்க ஆரம்பிச்சாங்களோ அப்பையில இருந்து தான் இவங்களுக்கு பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி பல இடங்கள்ல இவங்க சலூன் வச்சதுனால இவங்களுக்கு போதுமான பொண்ணுங்க வந்துட்டு கிடைக்கல. இதனால இந்த தொழில் பண்றதுக்கு நமக்கு நிறைய பொண்ணுங்க தேவை அப்படின்னு சொல்லி யோசிச்ச இவங்க நம்ம பொண்ணுங்களை கடத்தி இதுக்கு கூட்டிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதனால இவங்க மெக்சிகோல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமத்துக்கெல்லாம் போறாங்க. அங்க இருக்கக்கூடிய அழகான பொண்ணுங்கள்லாம் இவங்க கடத்தி கொண்டு வராங்க. இது கூடவே இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க பல கிராமத்துக்கு போயிட்டு நாங்க ஒரு இண்டஸ்ட்ரி ஓபன் பண்ணிருக்கோம், எங்க தொழிற்சாலையில ஒர்க் பண்றதுக்கு நிறைய பொண்ணுங்க தேவை அப்படின்ற மாதிரி விளம்பரம் பண்ணிருக்காங்க. கூடவே எங்க வீடுகள்ல வேலை செய்யறதுக்கும் நிறைய பொண்ணுங்க தேவை அப்படின்னு சொல்லி நிறைய விளம்பரம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பொண்ணுங்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. சரி, நம்ம ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்க போறோம், அதனால நம்மளுக்கு ஒரு காசு கிடைக்க போகுது, நம்மளோட வறுமெல்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லி இங்க என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம பல பொண்ணுங்க அங்க வந்திருக்காங்க. ஆனா இப்படி ஆசையா வேலை பார்க்க வந்து எல்லாத்தோட வாழ்க்கையிலுமே மண்ணள்ளி போட்டிருக்காங்க. அப்படி வந்து அந்த பொண்ணுங்களை வற்புறுத்தி அவங்கள பாலியல் தொழில் செய்ய வச்சிருக்காங்க. இதுக்கு யாராச்சும் ஒத்துக்கல அப்படின்னு சொன்னா அவங்கள பயங்கரமா போட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணுவாங்களாம். இப்படி இவங்க கடத்திட்டு வர்றதுல பொண்ணுங்க மட்டும் இல்லாம சின்ன சின்ன பொண்ணுங்களும் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு போதை பொருள்லாம் கொடுத்து இந்த தொழில ஈடுபட வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க பண்ண பண்ண இவங்களுக்கு நிறைய பணம் வர ஆரம்பிச்சிருக்கு. பணம் நிறைய வர வர இவங்க ரொம்பவே கொடூரமா மாற ஆரம்பிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பொண்ணுங்கள்ல யாராச்சும் ஒருத்தங்க பிரெக்னன்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ரொம்ப மோசமான முறையில கருக்கலைப்பு நடைபெறுமா. அங்க இருக்கிறது பிடிக்காம யாராச்சும் ஒருத்தங்க தப்பிக்க ட்ரை பண்ணாலும், இந்த தொழிலை பண்ணாம யாராச்சும் அங்க இருந்தாலோ, இந்த தொழில்னால எதனாச்சும் ஒரு நோய் அவங்களுக்கு வந்துருச்சுனாலோ, இல்ல அங்க வர ஆண்களுக்கு இவங்களை பிடிக்கலனாலோ, இவங்களுக்கு அழகு கம்மியாருச்சுனாலோ மத்த பொண்ணுங்களை விட்டு இவங்களை கல்லாலே அடிச்சு கொள்ளுவாங்களாம். இதுல அங்க வரக்கூடிய ஆண்கள் யாராச்சும் பணக்காரங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட பணத்தெல்லாம் புடுங்கிட்டு அவங்கள கொலையும் பண்ணிடுவாங்களாம். இப்படி இவங்க எக்கச்சக்கமான கொலையெல்லாம் பண்ணிட்டு அந்த சடலங்கள் எல்லாத்தையுமே எடுத்து அவங்களோட பண்ண வீட்டுல வச்சு புதைச்சிருவாங்க. சில சடலங்களை இவங்க எரிச்சதாவும் சொல்றாங்க. சொல்ல போனா நம்ம இந்த கேஸ்ல இப்ப கேட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத மாதிரியான விஷயங்கள். அந்த மாதிரியான நிறைய கொடூரமான விஷயங்கள் எல்லாம் இந்த கேன்சலர் சிஸ்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு கூடவே இருந்து உதவி பண்றது, இவங்களை அடைச்சு வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்றது இந்த கேன்சலர் சிஸ்டர்ஸோடைய மொத சகோதரியான டெல்பினாவுடைய பையன் எல் டிப்போ. அதாவது பொண்ணுங்களை கடத்துறது, அவங்கள பயங்கரமா சித்திரவதை பண்றது, அவங்கள கொல்றது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே வந்து பண்ணிட்டு இருந்திருக்கான். நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ அந்த டைம்ல ரெண்டு போலீஸ் ஆபீசர்ஸ் இந்த தொழில் நடக்கிற அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த போலீஸ் ஆபீசர்ஸ்க்கும் இந்த டால்பினாவுடைய பையனுக்கும் இடையில ஒரு பெரிய சண்டை வருது. இந்த சண்டை வந்துட்டு அடிதடி வரைக்கும் போகுது. இந்த கை கலப்புல போலீஸ் ஆபீசர்ஸ் வந்துட்டு அவங்களோட துப்பாக்கி எடுத்து இந்த ஆல் டெப்போவை சுட்டு தள்ளுறாங்க. இதனால ஆல் டெப்போ வந்துட்டு அதே இடத்துல இறந்து போறான். இந்த சமயத்துல இருந்து தான் அந்த கேன்சோல சிஸ்டர்ஸோடைய அழிவு காலம் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். இந்த தொழில் பண்றதுக்கு, அந்த பொண்ணுங்களெல்லாம் வந்துட்டு அடைச்சு வைக்கிறதுக்கு, இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்குமே ஒருத்தன் தான் ஹெல்ப் பண்ணி இருந்திருக்கான். சொல்ல போனா அந்த இடமே வந்துட்டு ஒரு ஜெயில் மாதிரி இருந்திருக்கு. இவன் ஒரு வார்டன் மாதிரி இருந்திருக்கான். இந்த பையன் போனதுனால அது அவங்களுக்கு எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்னு தெரியல. இந்த கன்சோல சிஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு பயங்கரமா கோவம் வருது. தம் பையனை கொலை பண்ண அந்த ரெண்டு போலீஸுமே கொல்லணும் அப்படின்னு சொல்லி இவங்க தனியா ஒரு டீமையை செட் பண்ணி அனுப்புறாங்க. இவனோட கண்ட்ரோல்ல இல்லாததுனால அந்த இடத்துல கொஞ்சம் செக்யூரிட்டி கம்மியானதுனால அந்த இடத்துல இருந்து ஒரு பொண்ணு தைரியமா தப்பிச்சு வெளியூருக்கு வராங்க. இப்படி வந்தவங்க தான் இந்த கேஸோட ஸ்டார்டிங்ல நம்ம பார்த்த ஜோஸ்பீனா. இவங்க நேரா அந்த ஊரை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏன்னா இந்த பொண்ணுக்கு ரொம்பவே நல்லா தெரியும் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ்க்கெல்லாம் இந்த கேன்சல சிஸ்டர்ஸ் வந்துட்டு பணம் தந்திருக்காங்க. அங்க போயிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா போலீஸ் ஆபீசர்ஸே கூட்டு வந்து இங்க விட்டுருவாங்க, அது நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண இவங்க அந்த ஏரியாவெல்லாம் விட்டு ரொம்ப தூரம் வெளியில வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இவங்க அங்க நடக்கிறதா சொன்ன அந்த விஷயங்களெல்லாம் கேட்ட போலீஸ் ஆபீசர்ஸ் பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இவங்க சொன்ன அந்த தொழில் நடக்கிற இடத்துக்கு இவங்க போறாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சொல்ற வரைக்குமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா இவங்களுக்கும் ஒருவேளை காசு தந்திருப்பாங்களோ அப்படின்ற பயத்துல தான் அவங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ் வந்துட்டு நல்ல ஆபீசர்ஸா இருந்ததுனால நாங்க அவங்கள அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நம்பிக்கையே வந்திருக்கு. இப்ப போலீஸ் ஆபீசர்ஸ் கன்சாலி சிஸ்டர்ஸ் உடைய பண்ண வீட்டுல போயிட்டு சர்ச் பண்ணலாம் அப்படின்னு போறாங்க. இப்படி இவங்க போனப்பயே ஒரு பெரிய பெட்டியில எக்கச்சக்கமான சடலங்களை இவங்க பதுக்கிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அங்கிருந்த சின்ன சின்ன ரூம்கள்ல நிறைய பொண்ணுங்களை கடத்தி அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியுது. போலீஸ் ஆபீசர்ஸ் இமீடியட்டா அந்த லாக்கெல்லாம் உடைச்சு அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்றாங்க. இப்படி இவங்க ரிலீஸ் பண்ண அந்த பொண்ணுங்கள்ல ஒரு சில பொண்ணுங்களை கூப்பிட்டு வச்சு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அந்த பொண்ணுங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில இடத்தெல்லாம் கை வச்சு இதை திறந்து பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த பொண்ணுங்க கை வச்சு காமிச்ச அந்த இடத்தெல்லாம் வந்துட்டு போலீஸ் ஆபீசர்ஸ் உடைச்சு திறந்து பாக்குறாங்க. அங்க எக்கச்சக்கமான சவ பெட்டிகள்லாம் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட போலீஸ் ஆபீசர்ஸ் வந்துட்டு தொண்ணூத்தோரு சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல பதினோரு ஆண்களுடைய சடலம், எண்பது பெண்களுடைய சடலம். போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு அங்க தொண்ணூத்தோரு சடலம் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஆனா இந்த கன்சாலி சிஸ்டர்ஸ்னால இறந்து போனவங்களோட எண்ணிக்கை வந்துட்டு இருநூறுக்கும் மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இவங்க பாதி பேர்த்த வேற வேற இடத்துல புதைச்சிருக்காங்க, பாதி பேர்த்த எரிக்கவும் செஞ்சிருக்காங்க. இதனால இந்த கன்சாலி சிஸ்டர்ஸ் வந்துட்டு இது வரைக்கும் எத்தனை கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே யாருக்கும் தெரியாது. இப்படி இந்த நாலு பேர் வந்துட்டு பல பேரை கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிய வந்தது. எல்லாத்துக்குமே இது பரவுது. இதனால கொந்தளிச்சு போன சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த நாலு பேர்த்தையும் அடிச்சே கொன்றலாம் அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்கு வராங்க. இதுக்கிடையில தான் போலீஸ் ஆபீசர்ஸ் பூந்து இவங்க நாலு பேர்த்தையுமே காப்பாத்தி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இவங்க நாலு பேருக்குமே நாற்பது வருஷம் ஜெயில் தண்டனை அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இந்த நாலு பேர்த்துல மொத சகோதரியான டெல்பினா அப்படின்றவங்க அந்த ஜெயிலுக்கு போன மொத வருஷத்திலே புத்தி சுவாதீனம் இல்லாம போயிடுறாங்க. கூடவே அவங்க நம்மள யாராச்சும் ஒருத்தவங்க வந்துட்டு கொலை பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயத்திலே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இதனால இவங்க அங்க இருக்கக்கூடிய யாரை பார்த்தாலும் என்ன எதுவும் பண்ணிராத அப்படின்ற மாதிரி அலறிட்டே தான் இருப்பாங்களாம். நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல ஜெயில ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்தது. அந்த ஒர்க்ல ஒரு பெரிய ஆபத்து நடந்தது. இதனால நடந்த ஒரு விபத்துல டெல்பினா வந்துட்டு இறந்து போறாங்க. இவங்களுடைய அடுத்த ரெண்டு சிஸ்டர்ஸுமே அதே ஜெயிலுக்குள்ள கேன்சர்னால பாதிக்கப்பட்டு இறந்து போறாங்க. இதுல நாலாவது சிஸ்டர் மட்டும்தான் உயிரோட ஜெயில இருந்து வெளியில வந்திருக்காங்க. இப்படி வெளியில வந்த அவங்களும் கொஞ்சம் வருஷத்துல இறந்து போறாங்க. டூ தௌசண்ட் டூல இந்த பண்ணை வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்துட்டு நடந்துட்டு இருந்தது. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காக இவங்க தோண்டிட்டு இருந்த அந்த சமயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருபது பேர்த்தோடைய எலும்பு கூடுங்க கிடைச்சிருக்கு. இது என்ன இடம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் இந்த கன்சாலஸ் சிஸ்டர்ஸோடைய பண்ணை வீடு இதுக்கு பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சது. இதனால இந்த இருபது சடலங்களும் வந்துட்டு இந்த சிஸ்டர்ஸோடைய வேலை தான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிய வந்தது. ஏற்கனவே தொண்ணூத்தோரு சடலங்களை கண்டுபிடிச்சாங்க. இப்ப இருபது பேரு மொத்தமா நூத்தி பதினோரு சடலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க கணக்குல வந்தது வராதது அப்படின்னு சேர்த்து மொத்தமா இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது பேரை கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டிஸ்ல நடந்த ஒரு மிகப்பெரிய குற்றம் பொதுவாகவே எல்லாருக்குமே தெரியிற மாதிரி நடந்திருக்கு. இந்த கன்சாலஸ் சிஸ்டர்ஸோடைய இந்த கேஸை வச்சு நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல லாஸ் பொக்குயன்சிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் நைன்டீன் செவன்டி செவன்ல இன்னொரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது கூடவே இந்த கேஸை வச்சு லாஸ் முர்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நாவலும் எழுதியிருக்காங்க. இந்த கன்சாலஸ் சிஸ்டர்ஸோடைய இந்த கொலைகள் வந்துட்டு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இடம்பெற்றிருக்கு. மோஸ்ட் ப்ரொஃபைலிக் மர்டர் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லி இடம்பெற்றிருக்கு. இதுக்கப்புறம் இந்த உலகத்தோட ரொம்ப மோசமான கொடூரமான கொலையாளிங்க அப்படின்னு இடம்பெற்றிருக்கு. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கற இந்த கேஸ். இந்த கேஸை பத்தி பேசுறதுக்கு பெருசா எதுவும் கிடையாது. அவங்க பியூர் ஈவில். பொதுவாக ஒருத்தவங்க ஒரு தப்பை பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஏன் பண்ணாங்க, எந்த சுச்சுவேஷன்ல பண்ணாங்க அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா இவங்க பணத்து மேல இருந்த வெறியினாலையும் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாத இருந்ததுனாலையும் இந்த மாதிரியான ஒரு மோசமான கொடூரத்தை இவங்க பல பொண்ணுங்களுக்கு பண்ணியிருக்காங்க, கொலையும் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஸ்பாட் பண்ணுங்க. நம்ம அங்க வச்சு இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம்.